பிப்ரவரி 24 தமிழ் தட்டச்சு இயந்திரத்தின் தந்தை ஆர். முத்தையா பிறந்த தினம். தமிழ் தட்டச்சு இயந்திரத்தை உருவாக்கியவர் ஆர். முத்தையா. இவர் இலங்கை யாழ்ப்பாணத்தில் 1886 பிப்ரவரி 24 பிறக்கிறாரு. 1913 சர்வதேச சுளுக்கத்து போட்டியில் வெள்ளி பதக்கம் பெறாரு. ஆங்கிலத்தில் இருப்பது போல் தட்டச்சில் வந்து தமிழையும் இயந்திரம் இருந்தால் நல்லா இருக்கும்னு கருதுறாரு. தமிழ் எழுத்துக்கள் அனைத்தையுமே 4 வரிசைகளில் 46 விசைகளில் அடக்குவது சவாலாக இருந்துச்சு அவருக்கு. அதனால் பல எழுத்துக்களை பொதுவாக உள்ள குறியீடுகளின் தனித்தனி வரிசையில் அமைக்கிறார். 2 விசைகளை அழுத்திய பிறகு அச்சு நகர வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நகர இசை, அதாவது தள்ளி போகிறதுக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தட்டச்சு இயந்திரத்தை உருவாக்குறார். அதற்கு ஸ்டாண்டர்டு தட்டச்சு என்று பேர் வந்து அதுக்கிறாரு. ஆங்கிலத்தை விட ஏறத்தாழ 10 மடங்கு அதிக எழுத்துக்களை கொண்ட தமிழ் மொழியை விசைகளுக்குள் அடக்கி தட்டச்சு இயந்திரத்தை உருவாக்குறாரு. இவரை பார்த்து பல மொழியினரும் தம்முடைய மொழிகளில் தட்டச்சு சாதனங்களை தயாரிக்க தொடங்கிட்டாங்க.